இது கச்சேரி ஆரம்பம், இரவு முழுதும் பேரின்பம், சமைப்போம் ருசிப்போம் நிகழ்ச்சியின் மூன்றாவது பாகத்துல நம்ம வள்ளியை சந்திக்க போறோம். வணக்கம் வள்ளி.
வணக்கம் ஆனந்த்.
கேள்விப்பட்ட நான் கற்றுக் கொடுத்து நீங்க கடந்த மூன்று மாதங்களாக ரொம்ப சிறப்பான கப் கேக்ஸை செய்வதாக கேள்விப்பட்டேன், உண்மையா?
இல்லை ஆனந்த், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கடந்த மூணு மாசமா பல விதமான கப் கேக் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அஞ்சு மாதத்துக்கு முன்னுக்கு வந்து ஒரு கப் கேக் கோர்ஸ்க்கு போயிருந்தேன். அதில் ஏற்பட்ட ஆர்வம் வந்து இப்போ பல மாதிரியான கப் கேக் வந்து வார வாரம் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பிறந்த நாள் கொண்டாட்டங்களை வந்து பல பேர் வந்து கப் கேக்ஸை தான் பயன்படுத்துறாங்க.
ஆமாம்,
சரி, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம நேயர்களுக்காக நீங்க என்னென்ன கப் கேக்ஸை செய்து காட்ட போறீங்க?
இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து வெனிலா கப் கேக்கும் ஸ்ட்ராபெரி கப் கேக்கும் நான் செய்ய போகிறேன்.
Vanilla cup cake, strawberry cup cake. சரி, எனக்கு வந்து நிறைய தேவையான பொருட்கள் இருக்கு. வனிலா கப் கேக்கான பேட்டரை எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் சொல்ல போறீங்க. தேவையான பொருட்களை கொஞ்சம் பார்த்துருவோமே.
ஓகே, தேவையான பொருட்கள் hundred fifty gram self raising flour. Plain ஃப்ளாவும் use பண்ணலாம். செல்ஃப் ரேசிங் ஃப்ளா யூஸ் பண்ணினீங்கன்னா பேக்கிங் பவுடர் போட தேவையில்லை.
நூற்று ஐம்பது கிராம் செல்ஃப் ரேசிங் ஃபிளார். அடுத்து
ஹண்ட்ரட் கிராம் கஸ்டர்ட் சுகர். ஏன் கஸ்டர்ட் சுகர் யூஸ் பண்ணுறோன்னா கேக்கு வந்து அந்த சுகர் வந்து நல்லா டிசால்வ் பண்ணோம், கேக்கும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
எனக்கு இந்த பொருளை பத்தி தெரியும், குறைந்த கொழுப்புடைய பால், அப்படிதானே?
ஆமாம், இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால், ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். இந்த டீ இந்த வெனிலா எசன்ஸ் தான் நான் பாய்க்கிறேன்.
இது முட்டை, ஒரு ரெண்டு முட்டை தேவைப்படுமா?
ஆமாம்,
ரெண்டு முட்டை,
இது நூற்றி இருபது கிராம் அன்சால்டட் பட்டர்.
நூற்று இருபது கிராம் உப்பு குறைவாக இருக்கும் பட்டர். சரி, வனிலா கப் கேக்கான பேட்டரை செய்வதற்கான தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்ப வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்ல போறீங்க.
ஆமாம்,
தெரிஞ்சுக்க நீங்க தயாராக இருக்கீங்களா? இப்போது சமையலறைக்கு போயிருவோம்.
வெனிலா கப் கேக்கு தேவையான பொருட்களை பார்த்தோம். அடுத்து வெனிலா கப் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். சொல்லுங்க வள்ளி.
ஓகே, செய்யறதுக்கு முன்னுக்கு வந்து அவனை வந்து எப்போதும் ப்ரீ ஹீட் பண்ணணும். ஹண்ட்ரட் எயிட்டி டிகிரிஸ் இருபது நிமிஷம் இது வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். இப்போ நம்ம செய்யும் முறையை பார்த்துடலாமா? ஓகே, முதல் வந்து பட்டர், இது வந்து நான் முதல் போட போகிறேன்.
பட்டரை போட்டுட்டீங்க, அடுத்து என்னத்தை போடணும்னு சொல்லிருங்களேன்.
அடுத்தது வந்து சீனி.
ம்
ஓகே, இப்போ இதை வந்து ரெண்டையும் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன்.
எந்த ஸ்பீட்ல செய்யணும்?
ஒன் அந்த சீனியும் பட்டரும் வந்து நல்லா ஃப்ளஃபி ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு நிமிஷத்துக்கு பட்டரையும் சீனியை போட்டு நல்லா கலந்தாச்சு. அடுத்து என்னத்தை ஆட் பண்ணணும்?
ஓகே, இப்போ வந்து அந்த ஒன் டீஸ்பூன் வெனிலா எசன்ஸும் பாலும் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன்.
ம் வெனிலா எசன்ஸ். ஓகே,
இப்போ இந்த ரெண்டை வந்து மறுபடியும் ஒரு ஒன் மினிட்க்கு வந்து நான் நல்லா பீட் பண்ண போகிறேன் அதே ஸ்பீடில்.
அதே ஸ்பீட்ல. வள்ளி, இங்க ரெண்டு முட்டை இருக்கு, நீங்க ஏன் ஒரு முட்டை மட்டும் ஆட் பண்றீங்க?
ஏன்னா வந்து ரெண்டு முட்டை ஆட் பண்ணால் வந்து அந்த ஹோல் பேட்டை வந்து ரொம்ப கேர்டல் பண்ணிடும். அதனால மொதல் ஒரு முட்டை ஆட் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு ஒன் மினிட்க்கு வந்து மறுபடியும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஓகே, இப்போ ஒரு முட்டையை போட்டு நல்லா அடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த மாவை வந்து நான் ரெண்டு போர்ஷனாக பிரிக்க போகிறேன். இப்போ வந்து மொதல் போர்ஷனை வந்து நான் இப்போ உள்ளுக்கு போட போகிறேன். இதை வந்து ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் வந்து நல்லா பீட் பண்ணணும்.
இருக்கிற மாவுல பாதி எடுத்து போட்டுட்டீங்க, நல்லா அடிச்சிட்டோம். அடுத்து என்ன செய்யணும் சொல்லிருங்களேன்.
அடுத்தது வந்து இந்த கடைசி முட்டையை எடுத்து அது போட போகிறேன்.
ம் சரி,
இதை வந்து ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் நான் நல்லா
அதே ஒரு நிமிஷத்துக்கு மிச்சம் இருக்கிற முட்டையை நல்லா அடிச்சிட்டோம். கடைசியா என்ன செய்யணும்னு சொல்லிருங்களேன்.
இப்போ இந்த மாவு இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம உள்ளுக்கு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து இது நல்லா வந்து பிளெண்ட் பண்ண போகிறோம்.
ஆஹா, நல்லா அஞ்சு நிமிஷம் எல்லா பொருட்களையும் சேர்ந்து நல்லா அடிச்சா பெட்டர் இப்படி ரொம்ப அழகா இருக்கும், பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குல்ல. வள்ளி, நீங்க சொல்லியிருந்தீங்க நம்ம ரெண்டு விதமான கப் கேக் செய்ய போறோம். ஒன்னு வந்து ஸ்ட்ராபெரி, ஒன்னு வெனிலா. ஆனா இங்க ஒரே ஒரு பேட்டர் தான் இருக்கு. எப்படி ரெண்டு விதமா செய்ய போறோம்னு கொஞ்சம் சொல்லிருங்களேன்.
ஓகே ரஞ்சினி, இது வந்து வெனிலா பேட்டர்.
ம்
இது வந்து முதல் நான் ஆறா ஒரு இந்த மாதிரி ஒரு கப் கேஸில் போட போகிறேன்.
ம்
மீதியை வந்து நான் ஸ்ட்ராபெரி ஃபில்லிங்கை போட்டு அது வந்து ஸ்ட்ராபெரி கப் கேக்காக நான் செய்ய போகிறேன்.
சரி, நான் ஒரு விஷயம் கேட்கணும் வள்ளி. நீங்க பாத்தீங்கன்னா இந்த கப் கேக்ஸ்ல கப்ஸ்ல வந்து நீங்க பட்டர் யூஸ் பண்ணிருக்கீங்க.
ம் ஆமாம்,
ஏன் வந்து இந்த மாதிரி பட்டர் யூஸ் பண்றீங்க?
ஏன்னா வந்து நம்ம பேக் பண்ண நேரத்தில் வந்து கப் கேக் ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு யூஸ்வலி வந்து பட்டர் வந்து ஆட் பண்ணணும்.
ஆ, ஒட்டாம இருக்கிறதுக்கு. சரி வள்ளி, ரொம்ப அழகா ஆறு கப்ஸ்ல வந்து வெனிலா பேட்டர் போட்டுட்டாங்க. வள்ளி, ஆனா இன்னும் நீங்க ஸ்ட்ராபெரி பேட்டர் செய்யறது எப்படின்னு சொல்லல, அது கொஞ்சம் சொல்லிருங்களேன்.
ஓகே, முதல் சொன்ன மாதிரி வந்து ஆறு வெனிலா கப்ஸில் போட்டாச்சு.
ம் பேட்டர்.
இப்போ வந்து மீதி பேட்டரில் வந்து நான் வந்து ஸ்ட்ராபெரி ஜாம் வந்து போட போகிறேன்.
ம்
நீங்கள் வந்து ஸ்ட்ராபெரி ஜாமும் போடலாம், இல்லை ஸ்ட்ராபெரி பழமாக வாங்கி அது பியூரி மாதிரி செஞ்சு அதை நல்லா அரைச்சிட்டு இந்த பேட்டரில் நீங்கள் போடலாம். இப்போ இதை எடுத்து இதில் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன்.
ஸ்ட்ராபெரி ஜாமை போட்டு நல்லா பீட் பண்ணா பெட்டர் இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்வீட் பிங்க்ல வரும். சரி, அடுத்தது என்ன செய்யணும்?
ஓகே, இந்த கலர் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க்காக ஆக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு கலரிங், இது வந்து ரெட் கலரிங், இது ஒரு ஒன் டீஸ்பூன் வந்து இந்த பேட்டரில் நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
ஆறு வெனிலா பெட்டர், ஆறு ஸ்ட்ராபெரி பெட்டர் தயாரா இருக்கு. அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லிருங்களேன்.
இப்போ இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து நம்ம அவனில் வந்து பேக் பண்ண போகிறோம்.
சரி, நீங்க பாத்தீங்கன்னா கப் கேக்ஸ் உள்ளுக்கு நல்லா வந்துட்டு இருக்கு. வாசமா ரொம்ப கம கமன்னு இருக்கு. கப் கேக்ஸுக்கு மேல நம்ம ஐசிங் போடணும். ஐசிங்க்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிருங்களேன்.
ஓகே, தேவையான பொருட்கள் வந்து ஒரு எக் ஒயிட்டு, அப்புறம் ரெண்டு கப் வந்து ஐசிங் சுகர்.
சரி சரி, ஓகே.
இதோட செய்யும் முறையை நம்ம வந்து பார்த்துருவோம். இப்போ வந்து அந்த ஒன் எக் ஒயிட்டை வந்து இதில் ஊற்றி நல்லா ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து நல்லா அடிக்க போகிறோம்.
வாட்டரியா போட்டிருந்த எக் ஒயிட்டை வந்து நல்லா அடிச்சு இப்போ ரொம்ப ஃப்ளஃபியா ஒயிட் ஆயிருச்சு. அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்லுங்களேன்.
அடுத்தது வந்து இந்த ரெண்டரை கப் ஐசிங் சுகர் வந்து உள்ளுக்கு ஆடின் பண்ணிவிட்டு இதை நான் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து பிளெண்டிங் பண்ண போகிறேன்.
ம் சரி, கப் கேக்ஸ்க்கு தேவையான ஐசிங் ரெடி ஆயிட்டு.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஐசிங் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. இந்த ஐசிங் வந்து நீங்கள் கப் கேக்ஸை டெக்கரேட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை இந்த கலரை ஆட் பண்ணிய பிறகு இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு உங்கள் கப் கேக்ஸை வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் இந்த ஐசிங்க்கு வந்து க்ரீன் கலர் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு நான் ஒன் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து கலக்க போகிறேன்.
எனக்கு முன்னால ஆறு வெனிலா கப் கேக் இருக்கு, அதே நேரத்துல ஆறு ஸ்ட்ராபெரி கப் கேக் இருக்கு. இப்ப நீங்க கப் கேக்க பாத்தீங்கன்னா சில கப் கேக் மேல சிவப்பு நிற ஐசிங் இருக்கு, சில கப் கேக் மேல பச்சை நிற ஐசிங் இருக்கு. அப்படி எனக்கு இந்த நிறங்கள் மட்டும் இல்லாம வேற சின்னங்கள் கொண்ட அந்த ஐசிங் தேவைப்பட்டுச்சுன்னா எப்படி செய்யறது முடியுமா?
முடியுங்க. அதுக்கு நான் செய்யும் முறையை வந்து உங்கள்கிட்ட காட்ட போகிறேன்.
அவங்க காட்ட போறாங்க, தொடர்ந்து பாருங்க. கப் கேக்ஸோட ஐசிங்கை எப்படி வித்தியாசமாக செய்யறதுன்னு வள்ளி காட்ட போறாங்க. வள்ளி காட்டுங்களேன்.
ஓகே, இப்போ இதுக்கு வந்து செய்யும் முறை வந்து உங்களுக்கு தேவைப்படுறது வந்து ட்ரேசிங் பேப்பர். இந்த ட்ரேசிங் பேப்பரில் ஏற்கனவே நான் வந்து ஒரு ஆல்ஃபபெட் வந்து நான் செஞ்சுட்டேன். இப்போ இந்த ஆல்ஃபபெட்டில் வந்து பென்சில் இல்லைன்னா வந்து பேனாவில் வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் வந்து இந்த கலரிங்கை போட நேரத்தில் இந்த பேப்பரை நீங்கள் வந்து திருப்பி வச்சு தான் செய்யணும். ஏன்னா வந்து பென்சிலோ இல்லை பேனா வந்து மக்க வந்து உங்களுக்கு ஐசிங்கில் படக்கூடாது. ஏன்னா அது வந்து கெமிக்கல்.
பாதுகாப்புக்கு.
ம் அதனால இப்போ வந்து இது நான் திருப்பிட்டு இந்த நாலு பக்கத்துலேயும் வந்து நான் காஷ் டேப் போட்டிருக்கேன்.
ஓகே,
ஏன்னா ஐசிங் செய்ய நேரத்தில் உங்கள் பேப்பர் நகரக்கூடாதுல. ஸோ நான் இதை காஷ் டேப்பை போட்டுட்டேன். இப்போ இதுக்கு ஐசிங் எப்படி செய்ய போகிறேன் என்று நான் காட்ட போகிறேன். இப்போ இந்த பயன்படுத்தும் நிறம் வந்து பர்பிள் கலர்.
இன்றைய சமைப்போம் ருசிப்போம் நிகழ்ச்சியில நமது வள்ளி எப்படி அழகாக வனிலா கப் கேக், அது மட்டும் இல்லாம ஸ்ட்ராபெரி கப் கேக் எப்படி செய்யறதுன்னு காட்டினாங்க. அது மட்டும் இல்லாம சின்னங்களை எப்படி வித்தியாசமாக செய்யலாம், ஐசிங்கை எப்படி வித்தியாசமாக செய்யலாம்னு காட்டினாங்க. நான் கேட்டுக்கொண்டதுனால ரொம்ப அழகாக மான்செஸ்டர் யுனைடெட் கால்பந்து குழுவின் சின்னம், அதே நேரத்துல லிவர்பூல் கால்பந்து குழுவின் சின்னத்தை செஞ்சிருக்காங்க. கூர்ந்து பாருங்க, மொத்தம் பன்னிரண்டு கப் கேக்குகள் இருக்கின்றன. கால்பந்து சின்னங்கள் இருக்கு. அதே நேரத்துல மான்செஸ்டர் யுனைடெட் சின்னம், லிவர்பூல் கால்பந்து குழுவின் சின்னம், அந்த பறவை இருக்கு. இந்த பன்னிரண்டு கப் கேக்குகள் பார்ப்பதற்கே ரொம்ப ருசியாக இருக்கு. அதை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்றேன். தொடர்ந்து நிகழ்ச்சியில இணைந்திருங்க. கப் கேக் ரொம்ப ருசியா இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு கப் கேக்கும் நான் தான் முடிச்சிட்டேன். ரஞ்சினிக்கு ஒண்ணு கூட விடல. ஏன் தெரியுமாங்க, கப் கேக் ரொம்ப ருசியா இருக்கு. கண்டிப்பாக நீங்க வீட்டுல போய் செஞ்சு பார்க்கணும். வள்ளி சிரமம் பாராம எப்படி வனிலா கப் கேக், அது மட்டும் இல்லாம ஸ்ட்ராபெரி கப் கேக், அது மட்டும் இல்லாம வித்தியாசமாக மென்யூஸ் லோகோ, லிவர்பூல் லோகோ, கால்பந்து லோகோ எப்படி எல்லாத்தையும் வச்சு செய்யலாம்னு காட்டுனீங்க. ரொம்ப நன்றி வள்ளி.
நன்றி ஆனந்த். ரஞ்சினிக்கும் என் நன்றி. இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு உங்கள் இருவருக்கும் என் நன்றி.
கப் கேக் உண்மையிலே ருசியாக இருக்குங்க. நான் தொடர்ந்து சாப்பிட போறேன். நீங்க வந்து வீட்டுல போய் கப் கேக் செய்யுங்க. இது சமைப்போம் ருசிப்போம் கச்சேரி ஆரம்பம், இரவு முழுதும் பேரின்பம். ம்.